அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம நகை கடைக்கெலாம் போய் ஏதாவது நகை பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்களே வந்து ஒரு பர்ஸில் வச்சு தான் கொடுப்பாங்க. ஒன்று கொடுத்தா அது பத்தாதுன்னு சொல்லி கண்டிப்பாக இன்னொன்று வேணும்னு சொல்லி சண்டை போட்டு நம்ம வாங்கிட்டு வருவோம். ஆனால் வாங்கிட்டு வந்து ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி ஆசையாக வச்சுருப்போம். அப்படி இல்லையா காசு போட்டு வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். மிச்சம் எல்லாமே சும்மாவே தான் கிடக்கும். ஒரு கட்டத்தில் இது வேஸ்ட்டாக இடத்த அடைச்சிட்ருக்கும். அப்படி இல்லையா நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். இனிமேட்டு அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த மாதிரி பர்ஸெல்லாம் வச்சு ரொம்பவே வீட்டுக்கு உபயோகமான விஷயங்கள் நிறைய பண்ணலாம். அது என்னென்ன ஐடியாஸ் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நிறைய காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் பர்ஸ் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு சைடும் டபுள் சைட் டேப் போட்டுக்கிட்டு நான் வந்து கிச்சனுக்கு தான் இப்போ ஒட்ட போகிறேன். கிச்சனில் வந்து நம்ம கைக்கு எட்டுற தூரத்தில், அதாவது பக்கத்துலேயே செல்ஃபுக்கு பக்கத்துலேயே டைல்ஸில் இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா கிச்சனில் வந்து எல்லா லேடிஸுமே கண்டிப்பாக 5 ரூபா 10 ரூபா சில்லறை எல்லாமே வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா ஒரு அவசரத்துக்கு ஒரு பால் பாக்கெட் தீந்துருச்சா இல்லை ஒரு பச்சை மிளகா லெமன் தீந்துச்சுன்னா டக்குன்னு கையோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் பசங்கள்ட்டையுமே டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டு வாங்கிட்டு வர சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம எங்கேயோ ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா லக்கேஜில் வந்து கண்டிப்பாக துணிமணி வைக்கிறதோட முக்கியமாக இந்த சோப்பு, ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, ஷாம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்குனே ஒரு தனி இடம் தேவைப்படும். இது வந்து நம்ம ஒரு தனி பர்ஸ் எடுத்து இது எல்லாத்தையும் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே ஊருக்கு போய் ரூமில் தங்கியிருந்தாலும் சரி, இல்லை இன்னொரு வீட்லேயுமே சரி, இந்த ஒரு பர்ஸை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே பாத்ரூமுக்கு போயிட்டால் போதும். அதை விட்டுட்டு நீங்கள் பேக்கில் வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொன்றா எடுத்து தேடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீங்கள் இந்த பாத்ரூம் ஐட்டம்ஸ்னு மட்டும் இல்லை, நமக்கான காஸ்மெட்டிக்ஸ், அதாவது மேக்கப் ஐட்டம்ஸ் இல்லை வளையல், கிளிப்பு, பேண்டு நம்ம பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கோன்னா கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்துகிட்டு போகாமே இருக்க முடியாது. ஸோ இதையுமே வந்து தனியாக ஒரு பர்ஸில் போட்டு அதாவது ஒரு தனித்தனி கம்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் இப்போ பாத்ரூம் போகையில் அந்த ஒரு பர்ஸ் எடுத்துகிட்டு போனால் போதும், தலை சீவையில் மேக்கப் பண்ணையில் இந்த ஒரு பர்ஸ் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ட்ராவலிங் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டை விட வெளியில் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி கஷ்டம் இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அடுத்ததாக லேடிஸ்க்கு வந்து பீரியட்ஸ் டைமில் வெளியில் போகிறோம், ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா நாப்கின்ஸ்லாம் வந்து நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகிறது பழக்கம். அது இந்த மாதிரி நம்ம விசிபிளாக வச்சுருந்தோம் அப்படின்னு நம்ம கடைக்கு போயிட்டு ஹேண்ட்பேக்கை திறக்கிறப்ப டக்குன்னு முன்னாடி இருக்கும். இந்த மாதிரி நம்ம சங்கட்டத்தை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஒரு பேடாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ரெண்டு எடுத்துகிட்டு போனாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பர்ஸில் வச்சு ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஹேண்ட்பேக்கை திறக்கிறப்ப எந்த சங்கட்டமும் இருக்காது. அதே சமயம் நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறப்ப இந்த ஒரு பர்ஸை மட்டும் கையோடு எடுத்துகிட்டு போனாலே போதும், மொத்த ஹேண்ட்பேக்கையும் எடுத்துகிட்டு போக தேவையில்லைங்க. இந்த ஐடியா எல்லா பெண்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
அடுத்ததாக எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு இன்விடேஷன் கார்டு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா வேஸ்ட்டாக கிடக்கும். அதில் தான் வந்து சின்னதாக ஒரு ஐடியா பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இந்த இன்விடேஷன் கார்டு தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் வேஸ்ட்டாக போன ஒரு காலண்டர் அட்டை இல்லை வேஸ்ட்டாக ஏதோ ஒரு எக்ஸாம் பேட் எதுக்கு இருந்தாலுமே அதை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ரெக்டாங்குலராக வச்சுட்டு 3 சைஸில் பர்ஸ், அதாவது குட்டி, கொஞ்சம் பெருசு, அடுத்து ரொம்ப பெருசு, இந்த மாதிரி நான் டபுள் சைட் டேப் போட்டு மூணையுமே வரிசையாக ஒட்டிக்கிட்டேங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர், மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆர்கனைசருக்காகவே தனியாக நம்ம வந்து ஆன்லைனில் நிறைய காசை வேஸ்ட் பண்ணுவோம். இது வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்க பர்ஸை வச்சு நம்மளே ரெடி பண்ணலாங்க. இது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு அக்சசிபிளாக எங்கே இருக்கோ ஒரு செவுத்துலேயோ இல்லை கதவுக்கு பின்னாடியோ இந்த மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து கதவுக்கு பின்னாடி தான் வைக்க போகிறேன். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் நிறையவே டபுள் சைட் டேப் போட்டுட்டு ஒட்டி விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம ஒட்டி வச்சுருக்கிறதுனால பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். அதே சமயம் நமக்கு வெளியில் போகையில் ரொம்ப முக்கியமான திங்ஸ் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம லிஸ்ட்டாக இருக்கட்டும், மளிகை ஜாமானோ காய்கறி லிஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை பால் கணக்கு, இல்லை சில்லறை, நம்ம வீட்டுக்கு யாரோ காசு கேட்டு வராங்க அப்படின்னு நம்ம உள்ளே போய் எடுத்துகிட்டு இருக்க தேவையில்லை. கதவை திறந்து டக்குன்னு அவங்களுக்கு வெயிட் பண்ண வைக்காமல் எடுத்து கொடுத்துடலாம். அதே சமயம் வீட்டோட சாவியுமே சரி, ஒரு சிலர் ஹேங்கரில் மாட்டி வைக்கிறது சேஃப்டி இல்லைன்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கவங்க இந்த மாதிரி கதவுக்கு பின்னாடி பர்ஸில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து போகிறப்பையும் சரி வந்ததுக்கப்புறமும் சரி அழகாக டக்குன்னு ஓப்பன் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்படி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை, யார் யாருக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பரான ஐடியான்னு தான் சொல்லணும். அடுத்ததாக நம்ம பசங்களோட ஸ்கூல் ஐட்டம்ஸ், அதாவது இந்த மாதிரி குட்டி குட்டி க்ரையான்ஸு, ஸ்கெட்ச் பென்ஸ் இதெல்லாமே ஒரு அட்டைப்பெட்டிலையோ இல்லை கவர்லையோ தான் வரும். அது சீக்கிரமாக மிஸ் ஆயிரும். அப்படி அது மிஸ் ஆச்சுன்னா க்ரையான்ஸ் எல்லாமே வேஸ்ட்டு தான். குழந்தைங்க அங்கே எங்கேன்னு ஒவ்வொன்றா போட்டு வச்சுருங்க. அதுக்கு இந்த மாதிரி செப்பரேட்டாக ஒவ்வொரு பர்ஸில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அவங்க எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி குட்டி குட்டி டாய்ஸ்லாம் இருக்கும்ல, இப்போ லெட்டர்ஸு இல்லை குட்டி குட்டி டாய்ஸு, குட்டி குட்டி கீ செயின்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தனித்தனியாக இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அவங்க எடுத்து விளையாடிட்டு அதை எதை சேஃப்டியாக வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கும் வரும். இப்போ இந்த பர்ஸ்லேயே வந்து ஒரு சைடு கீ செயினும் இன்னொரு ஜிப்பில் வந்து ஸ்கெட்ச் பென்னும் போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரே சைஸில் குட்டியாக 3 பர்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மூணையுமே வந்து நடுவில் நடுவில்னு சொல்லி எல்லாத்தையுமே டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்க போகிறேன். இது எதுக்குன்னு சொல்லி நான் அப்புறமா சொல்கிறேன். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா பெண்களுக்குமே, அதுலேயும் மிடில் கிளாஸ் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணால் ரொம்பவே வசதியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி 3 சைடும் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி வச்சுட்டேன். இது எல்லாமே வந்து இப்போ பார்க்கறதுக்கு ஒரு அடுக்கு பர்ஸ் மாதிரி இருக்கும். இப்போ இதில் என்ன செய்ய போகிறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். பொதுவாக நம்ம வந்து எல்லாமே மளிகை ஜாமானமாக இருக்கட்டும் இல்லை பால் கணக்கெலாம் மாதம் மாதம் செட்டில் பண்ணிடுவோம். ஆனால் வந்து சில பொருள் சில விஷயம்லாம் வந்து 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது இபி பில், கேஸு, அரிசி இது எல்லாமே வந்து நம்ம 2 இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரே மாதத்தில் மொத்தமாக ஸ்பெண்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால நீங்கள் மாத பட்ஜெட்லேயே வந்து ஒரு அமௌண்ட் இதுக்குன்னு தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சுருங்க. இப்போ நான் ஒவ்வொரு பர்ஸ்லையும் அது அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காசுன்னு சொல்லி நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது கேஸுக்கு இபி பில்லுக்கு, அரிசிக்கு இப்படின்னு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம மாதம் மாதம் எடுத்து வைக்கிறப்ப நம்ம தேவையான மாதத்துல இந்த காசை அப்படியே எடுத்து செலவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேமிச்சாதாங்க நமக்கு வந்து கண்டிப்பாக குடும்பத்தை நல்லபடியாக நடத்த முடியும். கண்டிப்பாக இது எல்லா பெண்களுக்குமே உதவியாக இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி ரேசர்ஸ், அதுக்கு உண்டான ஹெட்ஸ் இல்லை ஹேர் ரிமூவல் க்ரீம்ஸ், இது எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து மோஸ்ட்லி பாத்ரூமில் தான் ஸ்டோர் பண்ணுவோம். அது வந்து ரொம்ப விசிபிளாக இருக்க வேணாமேன்னு சிலர் நினைக்கிறது எந்த தப்பும் கிடையாதுங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பர்ஸில் அது எல்லாத்தையுமே போட்டு வச்சுட்டு எப்பயும் போல் டபுள் சைட் டேப் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக தேவையோ அந்த அளவுக்கு ஒட்டி விட்டுட்டு நீங்கள் பாத்ரூமில் இருக்க டைல்ஸ்லேயோ இல்லை அப்படி இல்லைன்னா பாத்ரூம் கதவுக்கு பின்னாடியோ அழகாக இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிறப்ப அந்த பொருள் வந்து விசிபிளாக இல்லைங்கிறத தாண்டி அது வந்து ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். ஏன்னா வந்து பாத்ரூம்குள்ளேயே வச்சுருக்கிறோங்கிறப்போ எந்த ஒரு கிருமி இல்லை தூசு படாமல் நம்ம ஜிப்பை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம், ரொம்பவே சேஃபாக இருக்குங்க. அதோட தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அடுத்தது ரொம்பவே முக்கியமான ஒரு ஐடியான்னு தான் சொல்லணும். நம்ம வீட்டில் குட்டி பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே சின்ன வயசுலேருந்தே நம்ம சேவிங்ஸை பழக்கணும். உண்டியலில் காசு போடுறதும் சரி, இந்த மாதிரி பர்ஸ் கொடுத்து சேவ் பண்ணி வைக்கிறதும் சரி. இப்போ ரிலேட்டிவ்ஸ்லாம் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா குழந்தைங்க கையில் காசு கொடுத்துட்டு போவாங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி பர்ஸில் சேர்த்து வைக்க சொல்லி அவங்களுக்கு கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஆர்வம் வரணுங்கிறதுக்காண்டி முடிஞ்ச அளவுக்கு டெக்கரேட் பண்ணிக்கலாம் அந்த பர்ஸை. நான் ரொம்பவே சிம்பிளாக ஒரு blue colour and pink colour பர்ஸில் வந்து இந்த மாதிரி ஹார்ட் போட்டு அதில் ஒரு குட்டி பாசியை ஒட்டி வச்சுட்டேன். இப்போ இருந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸ் எல்லாம் பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறது அவங்களோட ஃப்யூச்சருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நகைக்கடையில் சும்மா கொடுக்குற பர்ஸை வச்சு வீட்டுக்கு எந்தெந்த அளவுக்கு உபயோகப்படுத்தலாம்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல ஐடியாஸ் கொடுத்துருக்கேன் நான் நம்புகிறேன். நீங்களும் அதே மாதிரி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you.